ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போக போகிறோன்னா, நான் ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறேன். எந்த கோவில்னு உங்களுக்கு தெரியும். நான் அடிக்கடி போகிற கோவில் தான். நானும் என் சிஸ்டர் போக போகிறோம். இன்றைக்கி பிரியா, கௌதம், பாப்பா, தம்பிலாம் யாரும் வரல, நாங்கள் தான் போக போகிறோம். வாங்க, கோயிலுக்கு போகும்போது என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சாப்பிடலையா? ஹோட்டலில் சாப்பிட்டுருக்கோம். இட்லி, சட்னி, சாம்பார். ஏங்க அத்தியா?
ஹாய் சொல்லு.
ஹாய்.
பவந்திகா, ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
பஸ்ல போயிட்டு இருக்கோம் நாங்க.
எங்கே போகிறீங்க?
நாங்க கணக்கம்பட்டி கோயிலுக்கு போறோம்.
அவனை பருவாய். நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். வத்தலக்குண்டுலேருந்து பஸ் ஏறிட்டோம். நாங்கள் வந்து சாப்பிட்டு இப்போ மணி 10 மணியா 10:30 பத்தரையாச்சு. கோயிலுக்கு உட்காந்துட்டோம்.
அங்க ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க.
எங்கள் தங்கை அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. கையதான் இப்போ நல்லா தெரியுது. அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
நாங்கள் வந்து பைனாப்பிள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மாங்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கே பண்ற?
பைனாப்பிள், வாட்டர் பழம் வெட்டி வெட்டி, மாங்காய் வெட்டி, மாங்காய், பைனாப்பிள், பைனாப்பிள், வாட்டர் பழம் வெட்டி.
பைனாப்பிள். அரிய என்ன சொல்லு ராஜா? அவன் பேசவே மாட்டேங்கிறாப்பா. நாங்கள் வந்து இப்போ திண்டுக்கல்ல இறங்கிட்டு திண்டுக்கல்ல இருந்து பழனிக்கு பஸ் ஏறிட்டோம். வத்தலக்குண்டுல இருந்து பஸ் இல்லை, வந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சு. இனி வந்து அங்கே கணக்கம்பட்டி போகிறது. நாங்கள் கணக்கம்பட்டியில் போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம். நீங்க எல்லாரும், உங்க எல்லாருக்கும் காட்டுறோம். நீங்களும் சாமி கும்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், வந்து சாமியை கும்பிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து கணக்கம்பட்டிக்குள்ள வந்து இறங்கி உள்ளே வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டோம். வந்த வரிசையாக நிற்கிது பஸ்ஸு, காரெல்லாம். அப்புறம் காட்டுவோம்.
கூட்டம் நிறைய இருக்கு.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம், சும்மா செம்மையாக கூட்டம். இன்னைக்கு காட்டில் நம்ம அமாவாசை பௌர்ணமிக்கு தான் நிறையா இருக்கும் கூட்டம். என்ன?
24 மணி நேரம்.
ஆமாம். ஐயா உட்காந்துருக்காரு வேறு ஜம்முனுச்சு. நான் வந்து இப்போ 15 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் வந்து. 15 நாள் தான் ஆகுது.
எல்லாரும் வாங்க, நல்லதே நடக்கும்.
ஆமாம், வாங்க, வந்து சர்க்குருவை வேண்டிட்டு போங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும்.
உங்க அப்பா அந்த கடைசியில.
எங்கள் அப்பாவை காணா, எங்கள் அப்பாவை காணானே பேசிட்டு வரேன் அப்பா. இப்போ சாமியை கும்பிட்டு, ஒவ்வொரு சாமியை கும்பிட்டு, அந்த சாமி கும்பிட்டு, இந்த சாமியை வந்து கும்பிட்டோம். இன்னும் அங்கே போகல இடத்துக்கு. இது என் தங்கச்சி எங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து அங்கே சாமி கும்பிட்டு இங்கே வந்து சாமி கும்பிட வந்துட்டேன். நான் வந்து அந்த பக்கம் கும்பிட்டு இங்கிட்டு வந்து கும்பிட்டு வந்துட்டு நின்றுட்டுருக்கேன். இனி தான் அங்கே போகணும், அங்கே போய் சாமி கும்பிடணும்.
இப்போத்தாக்கா ஆனே பண்ற. இப்போத்தான் ஆனே பண்ற.
பண்ணவே இல்லையா?
ஆஹா.
இப்போ வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம், தயாராகிட்டோம்.
சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலான்ற என் தங்கச்சி வந்து சாப்பிட்டுக்கோங்க. என் தங்கச்சி பையனை பாருங்க, தண்ணி திறக்கறியா மூடுறியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் எல்லாரும். வாங்க.
பின்னாடி.
பின்னாடியா? நான் எடுப்போம். சாப்பிட்ற சாப்பாடு.
அந்த அக்கா தட்டை வேற ஆகி வச்சிருக்கு.
ஆமாம், நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு எல்லாத்தையும் வீடியோ கவர் பண்ணிட்டு இருக்கேன். யார் யார் எப்படி எப்படி சாப்பிட்றாங்கன்னு தான் எடுக்கல. நம்ம வந்து இங்கே வந்து எவ்வளோ கூட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? எனக்கு வந்து இங்கே வந்து கோயிலுக்கு வந்துட்டு போனோம்னா மன நிறைவாக இருக்குது. அதுக்காகவே தான் நான் கோயிலுக்கு வருவேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வந்தது என் தங்கச்சி இவளோட தான் வந்தேன். அது வாசி சரி இந்த தடவை வரேன் அப்பான்னு கேட்டேன், வரேன்னு சொல்லிச்சா சரின்னு சொல்லி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தானே வந்திருக்கிறோம். ஒன்று இப்போ தான் வந்திருக்கோம். நான் கோயிலுக்கு வரும்போது தான் நினைப்பேன், வரும்போது நம்ம எல்லாம் வந்தோமே, இப்போ நம்ம மட்டும் வரோன்னு சொல்லி. அப்புறம் பிரியா நாங்கள் எல்லாம் வரும்போது அப்பையும் நினைப்போம், பேசிகிட்டே வருவோம். அந்த மாதிரி தான் நாங்கள். இங்கே வருங்க குட்டி வாண்டு அவங்கெல்லாம் அப்போ வந்தப்போ சின்ன பையனாக இருந்தேன். அந்த பாப்பா ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, இப்போ அவள் வளர்ந்துட்டா. நம்ம வந்து அன்னதானமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் வந்து சாப்பிட்டு நேராக நம்ம பஸ்ஸுக்கு போக வேண்டியதுதான். அவ்வளோதான். இங்கே வந்து பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு செம்மையாக கூட்டம் இருக்குது. இப்போ எவ்வளோ இருக்குன்னா அப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
நேத்து தான் முந்தா நேத்து.
ஆ சத்குரு தத்தா வராரா? எங்கடா
ஆமாடா, அவர் மாதிரியே இருக்காங்க.
எங்கடா? ஆமா. அவர் சொல்றா சர்க்குரு தாத்தா வராரு அப்படின்றியா?
காட்சி கொடுப்பாராம்.
Okay friends.
அங்கனா காட்சி கொடுப்பாரு. மாமா நிறைய தடவை பார்த்து.
வர்றவங்க எல்லாம் காய் நறுக்கி கொடுங்க சாமி. அதான் நல்லது நடக்கும். நீங்களும் வந்து காய் நறுக்குங்க.
இந்தா என்ன எடு.
வாங்க, அனைவரும் வந்து காய் நறுக்கி கொடுங்க. கோயிலுக்கு வந்து நல்லதே நடக்கும்.
இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அன்னதான கூடத்தில் போய் சமையலுக்கு வேண்டிய காய்கறிலாம் வெட்டி கொடுத்துட்டு நாங்கள் வந்து இப்போ கிளம்பி போய் வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரம் இருக்குமாடி? அரை மணி நேரம் வரையும் நாங்கள் வந்து காய்கறி கட் பண்ணோம். நாங்கள் வந்து புதினா மட்டும்தான்.
புதினா கட் பண்ணோம்.
நிறையா பேருக்கு நிறையா வேலை.
அவங்க தான் கேரட் கட் பண்ணாங்க.
அவங்க கேரட் கட் பண்ணவங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அங்கே போயிட்டு அந்தந்த வேலையை பார்த்துட்டு வந்துட்டா.
அந்த மாதிரி சாமி
நாங்கள் வந்து போய் காயை கட் பண்ணல, நாங்கள் காயை கட் பண்ணாமல் வேறு புதினா தலையை ஆஞ்சி கொடுத்துட்டு என் தங்கச்சி வந்து கேரட் கட் பண்ணிச்சு.
புதினா கட் பண்ணோம்.
நானும் காத்தியா தங்கச்சி வந்து புதினா ஆஞ்சி கொடுத்துட்டு என் தங்கச்சி பிள்ளைங்களும் சேர்ந்து ஆஞ்சு போட்டு நாங்கள் வந்துட்டோம்.
புதினா ஆஞ்சோம்.
அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
நீங்களும் வர்றவங்க நீங்களும் போய் காய் கட் பண்ணி கொடுங்க. உங்களால முடிஞ்ச வேலையே
அது நம்மளா போக முடியாது, நம்மளை கூப்பிடுவாங்க, அந்த நேரத்தில் கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க,
கூப்பிடுறப்ப போய் நம்ம அந்த வேலையை பண்ணி கொடுத்துட்டு வரலாம்.
பண்ணிட்டு வாங்க, நல்லது.
நல்லது. Okay friends,
Okay friends, bye.
நான் தான் கேரட் வெட்டினேன். நான் காய்கறி வெட்டுறதுல பயங்கர ஸ்பெஷலிஸ்ட்.
ஆமா, இவங்க வீட்டு வேலைக்கு கூப்பிட்டுக்கோங்க.
உங்க வீட்டுக்கு வெட்டணும்னா சொல்லுங்க, நான் வரேன்.
எங்கள் வீட்டுக்குள்ள வேணாம்ப்பா வேணாம்ப்பா, சர்க்குரு வெட்டி கொடும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆமாம் அப்படின்ட்டு
எல்லாருக்காண்டி வேண்டியாச்சு. எல்லாரும் நல்லதே நடக்கட்டும். நீங்களும் வந்து கும்பிட்டுக்குங்க.
நீங்களும் வந்து சத்குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கங்க.
நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டோம், நீங்கள் வந்து வேண்டிக்கங்க, கொஞ்சம் நல்லதே நடக்கும்.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் வந்து பஸ் ஏறிடுறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.
Bye bye.